Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் விடுகதை 17 அதை தான் பார்க்க போகிறோம். விடுகதை 17க்குரிய வினா, வீட்டுக்கு வந்தபோது பருத்தவன் தினமும் மெலிகிறான், அவன் யார்? அதுதான் இன்று நாம பார்க்கக்கூடிய விடுகதை 17 அதற்குரிய வினா. விடுகதை 17 அதற்குரிய வினா மீண்டும், வீட்டுக்கு வந்தபோது பருத்தவன் தினமும் மெலிகிறான், அவன் யார்? விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகளை சரிபார்த்துக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விடை கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே போய் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.